செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. செங்கல்பட்டு மாவட்டம் தர்மத்தின் தலைவர், ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கத்தின் தலைவர், ஆன்மீக புரட்சி தலைவர் திரு கோப்பா அன்பழகன் அவர்கள் தலைமையில் இன்று 7/8/2024 மதுராந்தகம் நகர சுகாதார பயிற்சி மையத்தில் உலக தாய்ப்பால் வாரத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு விழா கொண்டாடப்பட்டது. இதில் மருத்துவ பயிற்சியாளர்கள் டாக்டர் ராஜசுலோக்ஷ்னா MO, குழந்தை நல மருத்துவர் doctor Sivasankar AB, doctor Vijay PG, doctor ராகுல் CRMI, doctor Raja CRMI, doctor Vignesh AB, doctor Yuvasri PG, doctor Kavya PG மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள், CDPO officer திருமதி நந்திதா, கர்ப்பிணி பெண்கள், தாய்மார்கள் கலந்து கொண்டார்கள். அனைவருக்கும் பரிசு வழங்கப்பட்டது. க. செல்வம் ஒருங்கிணைப்பாளர் உடன் இருந்தார். சுட சுட சூடான செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
அதனால வந்து தாய்க்கும் பாப்பாக்கும் உண்டாகுற ஒரு உறவு வந்து நல்லா இருக்கும். தாய்ப்பால் வந்து கொடுத்துட்டே இருக்கணும்.
அப்படி கொடுத்து கொடுத்து எனக்கு ரொம்ப களைப்பாயிடுச்சு. என்னோட அழகே போன மாதிரி இருந்தது. அதனால இந்த குழந்தைக்கு வந்துட்டு நான் பால் கொடுக்க விரும்பல. நீங்க போய் பவுடர் பாலே கலக்கி கொடுங்க.
ஏம்மா, பால் கொடுக்கறதுக்கும் அழகு போறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. கண்டிப்பா குழந்தைக்கு வந்து 6 மாசம் வரைக்கும் தாய்ப்பால் தான் கொடுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப நல்லது, சரிங்களா?
நீங்க இப்ப தாய்ப்பால் கொடுத்தா மட்டும்தாங்க உங்களுக்கு 6 மாசம் வரைக்கும் ஒழுங்கா பால் வரும். பாப்பா நல்லா சப்ப சப்பதான் உங்களுக்கும் பால் வரும், பாப்பாக்கும் அதான் நல்லது. பவுடர் பால் கொடுத்தீங்கன்னா பாப்பாக்கு லூஸ் மோஷன் போறது, இல்ல வெயிட் ஏறாம
தந்தாகணும், வேற வழி கிடையாது. கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கு அப்புறமாவே பாப்பா தூங்கிடும். மறுபடியும் நம்ம எழுப்பி தான் கொடுத்தாகணும். அது ஒண்ணு. அடுத்தது வந்து பால் நல்லா குடிக்குதா எப்படி நம்ம கன்ஃபார்ம் பண்ணுவோம்? பாப்பா நல்லா
மாதிரி அது ஒரு வாட்டி சப்பிட்டு விட்டா பால் என்ன ஆகும்? ஃப்ளோ வந்துட்டே இருக்கும், நிற்காது. ஆனால் தாய்ப்பால் குடிக்கும்போது என்ன பண்ணும் குழந்தை? ஒரு ஒரு வாட்டியும் மார்பகத்தை ப்ரெஸ் பண்ணாதான் பால் வரும். நீங்கள் பாட்டில்
உள்ளவங்க எல்லாம் வாங்கிக்கோங்க, சரிங்களா?